ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360யில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சகுனம் பார்க்கறது நல்லதா? அப்படி சகுனம் பார்க்கறது எதற்காக பார்க்கணும்? சகுனம் அப்படிங்கிறது முக்கியமாக பார்த்து தான் ஆகணுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கான ஒரு விரிவான விளக்கங்களை பார்க்கறதுக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே சகுனம் அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டியதில்லை. அதாவது தன்னுடைய கண்ணுக்கு தானாக தெரியக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் தான் சகுனம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம ஒரு வேலையாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ அல்லது வியாபார அம்சமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது சுபகாரிய பேச்சுக்களுக்காக வெளியில் செல்லும் பொழுது நமக்கு ஒரு சில குணங்கள் தெரியும் இல்லையா? அதாவது ஒரு சில சகுனங்கள் தெரியும். சாதாரணமாகவே பார்த்திங்க அப்படின்னா நாம் வெளியில் போகும் பொழுது ஒரு பால் குடம் வந்தது அப்படின்னாலோ, நிறை குடம் தண்ணீர் வந்தது அப்படின்னாலோ, இப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா நாகரிக காலமானதுனால குடத்தில் தண்ணி வர்றதில்லை, பாட்டிலில் தண்ணி வருது அல்லது வாட்டர் can தான் வருது. இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறை குடம் தண்ணீர் வாராமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வாட்டர் can வண்டி கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வண்டி வந்தால் கூட அது கூட ஒரு சகுனமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைகுட தண்ணீர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி தெய்வ ஊர்வலம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சிரித்த முகத்தோடு உங்களை பார்க்கறது சம்மந்தப்பட்டது, ஏன் தன்னுடைய வீட்டுக்கு கூடிய மனைவி கூட சிரித்த முகத்தோடு, அதாவது ஆண்களுக்கு எவ்வளவுதான் கனத்த இதயம் இருந்தாலும் மனைவி சிரித்த முகத்தோடு வழி அனுப்பி வச்சாங்கன்னு வைங்களே, கண்டிப்பாக அந்த காரியத்தில் நம்ம ஒரு வலுத்த பலன் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி மட்டுமல்ல, அதாவது குடும்ப ரீதியான உறவுகள் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் மனைவியுடைய அம்சம் சம்மந்தப்பட்டது, தாயார் சிரித்த முகத்தோடு அனுப்பி வைக்கிறது, அதே மாதிரி குடும்பத்தில் பெரியவங்க உங்களுக்கு பாராட்டு ஆசீர்வாதம், தன்னுடைய மனசில் நல்ல முறையில் போயிட்டு வரணும், இவர் போகிற காரியம் ஜெயமாகணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வாழ்த்துறாங்க இல்லையா, அல்லது நினைக்கிறாங்க இல்லையா, அல்லது ஆசைப்படுறாங்க இல்லையா, அதுவெல்லாம் ஒரு நல்ல சகுனமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் வரும்போது அணிலை பார்க்கறது, அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் வரும்பொழுது குருவி சம்மந்தப்பட்ட சத்தங்கள் கேட்கக்கூடியது. சாதாரண குருவிக்கு இரை போட்டால் கூட அந்த இரை எடுக்கும் பொழுது ஒரு கீச்சு கீச்சுன்னு சத்தம் கொடுக்கும் இல்லையா, அந்த சத்தம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சகுனமாக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பொதுவான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுது வீட்டு நாய், அதாவது நாட்டு நாய் என்று சொல்லக்கூடிய, இன்றைக்கி நிறைய பேர் நாகரிக காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு விதமான நாய்களை வாங்கி அழகாக நம்ம வளர்த்திட்டு இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது நாய் வளர்ப்பு அப்படிங்கிற பேரில். அந்த மாதிரி இல்லாமல் சாஸ்திர ரீதியாக நாட்டு நாய் என்று சொல்லக்கூடிய சாதாரண வீட்டு நாய் இருந்தது அப்படின்னா அந்த நாய் ஊளையிடாமல் உங்களை காலை சுற்றி வாலாட்டுவது, உங்களை அன்பு செலுத்துறது, இந்த மாதிரி விஷயம் இருந்ததுன்னா கூட பொதுவாகவே நாய் நன்றியுள்ளதாக இருக்கிறதுனால யாராக இருந்தாலும் வீட்டு எஜமான பார்த்தோன்னா அது வால் ஆட்டும். அந்த மாதிரி வால் ஆட்டுவது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சகுனமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில் வரும்பொழுது யானையை பார்க்கறது, நகரத்தில் யானையை பார்க்க முடியாது, இருந்தாலும் ஏதாவது ஊர்வல விஷயமாகவோ அல்லது உங்களுடைய வீட்டிலிருந்து உத்தியோகம் செல்லக்கூடிய அந்த வழியில் வந்து எங்காவது யானையை பார்த்தோம் அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு நல்ல சகுனமாக, கோயில் கோபுரத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல சகுனமாக, இந்த மாதிரி நல்ல சகுனங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் மீறி, அதாவது இந்த மாதிரி சகுனங்கள் அப்படிங்கிறத நாம் தேடி போகாமல் தானாகவே நடந்தது அப்படின்னு வைங்களே, அதுவெல்லாம் ஒரு சகுனமாக சாஸ்திர ரீதியாக சகுன சாஸ்திரத்தில் உங்களுக்கு சந்தோஷமான கணங்கள் அதிகரிக்குங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்குது. அதுவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுது ஒரு பள்ளி இறந்து கிடந்ததுனாலோ அல்லது ஒரு சில பள்ளிகள் வந்து தன்னுடைய வாழை மட்டும் அறுத்து விடும், அந்த மாதிரி கட் பண்ணி வாழை மட்டும் கட் பண்ணி போடக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ, அதே மாதிரி பள்ளி வந்து கத்துவது வந்து இடைவிடாமல் கத்தக்கூடிய சயனம் என்று சொல்லக்கூடிய, அதாவது பாட்டி கத்துச்சுன்னா கத்துன்னு சொல்கிறோம், பல்லி கத்துச்சுன்னா கத்துன்னு சொல்ல மாட்டோம், சயனம் சொல்லுதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல்லி வந்து சயனம் சொல்லுவது நல்லது. இடைவிடாமல் சொல்லிச்சுன்னு வைங்களே, கண்டினியூவாக வந்து பல்லி கத்துச்சு அப்படின்னா அது அபசகுணமாக இருந்துகிட்டு இருக்குது. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சாஸ்திர ரீதியாக சகுன சாஸ்திரப்படி பூனை குறுக்க போனால் அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துது. அதாவது பூனை குறுக்க போனதுனால உங்களுக்கு கெட்டது நடக்குது அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுதலான விஷயங்களை இந்த பூனை குறுக்க போகும்போது உங்களுக்கு தெரியப்படுத்துது. அதுதான் சகுனம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாக பூனை குறுக்க போனாலே கெடுதல்னு நம்ம மேலோட்டமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கடந்த 20 வருஷம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை பதிவு பண்ணிக்கிறோம். பூனை குறுக்க போனால் மட்டும் கெட்டது கிடையாது. அந்த பூனை வந்து வலதுபுறம் இருந்து இடதுபுறம் போகும் பொழுது அது வந்து கெட்ட அபசகுண சாஸ்திரமாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. அதே பூனை வந்து இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போச்சுன்னு வைங்களே, அதாவது வளம் அப்படிங்கிற ஜெயம் அப்படிங்கிற காரிய சித்தி கிடைக்கக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய சூழலை அதே பூனை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சகுன சாஸ்திரம் கொடுக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாகவே பூனை குறுக்க போச்சுன்னா நம்ம தேவையில்லாமல் சலனப்படுறது, சந்தேகப்படுறது, சஞ்சலப்படுறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக அந்த பூனை வந்து அதாவது இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போச்சு அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய காரியம் ஜெயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அசுப குண சம்மந்தப்பட்ட அசுப சகுனம் தெரிஞ்சுன்னு வைங்களே, அதற்காக நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது அசுப சகுனம் தெரிகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அசுப செய்தி அல்லது கெட்டது வரும் அப்படின்னு உறுதியாக எடுக்க வேண்டியதில்லை. அதாவது உங்களுடைய ஜாதகப்படியோ அந்த நாளுக்குண்டான அந்த திதிப்படியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் போகிற காரியத்தில் சிறு தடை ஏற்படுங்கிற விஷயத்தை தான் இந்த சகுனம் நமக்கு குறிப்பிடுது. இந்த மாதிரி சகுனங்கள் வந்து சுப சகுனமாக இருந்ததுன்னா மனசில் ஒரு சின்ன சந்தோஷப்பட்டுக்கிறோம். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அசுப சகுனமாக இருந்ததுன்னு வைங்களே, நம்ம சகுனம் சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்பாமல் இருந்தால் கூட உங்களுடைய மனசில் ஒரு சிறு நெருடல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நெருடல் இல்லாமல் நீங்கள் நேர்த்தியாக உங்களுடைய காரியத்தில் பூர்த்தியாக செயல்படணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி அசுப சகுனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய வீட்டில், அதாவது புறப்படும் பொழுது பார்க்கக்கூடிய இந்த சகுனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டிலிருந்து புறப்பட்டு உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய அந்த வழியில் அல்லது உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அந்த தொழில் ஸ்தாபனத்தில் வந்து வருவது சகுனம் தெரிவதெல்லாம் சகுனம் கிடையாது. உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியில் வந்து முதல் முற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று இடது பக்கம் அல்லது வலது பக்கம். ரோட்டில் வந்ததுக்கப்புறம் சந்து ரோடாகவே இருந்தால் கூட அந்த சந்து பாதை என்று சொல்லக்கூடிய சந்து ரோடு தாண்டி முதல்ல வலது பக்கம் அல்லது இடது பக்கம் திரும்பும் பொழுது அதுக்குள்ளே வருவது தான் சகுனம். நீங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு தொழில் ஸ்தாபனம் போக வரைக்கும் வருவதெல்லாம் சகுனமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்து புறப்பட்டு முதல் முட்டு என்று சொல்லக்கூடிய முதல் இடத்துல வந்து வலது அல்லது இடது பக்கம் திரும்புவதற்குள்ளே இந்த மாதிரி அசுப சகுனம் இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்களுடைய வீட்டில் வந்து உட்கார்ந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு, அதாவது ஆரஞ்சு மிட்டாய் அல்லது கற்கண்டு அல்லது தண்ணீர் அல்லது பால், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏதாவது ஒன்று வந்து கொஞ்சம் பருகிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் உட்கார்ந்தாலே போதும், நீங்கள் எந்திரிச்சு தாராளமாக போய்கிட்டு இருக்கலாம். உங்களுடைய காரியத்தில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஈடுபடலாம். அந்த காரியத்தில் தடைகள் வர்ற மாதிரி இருந்தால் கூட அந்த தடைகளுக்கு விடைகள் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சகுனம் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்குது. ஆற அமர உட்கார்ந்து பால் குடிக்கவோ தண்ணீர் குடிக்கவோ, அதாவது பால் பருகவோ தண்ணீர் குடிக்கவோ உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்தால் கூட பிள்ளையார் முன்னாடி 3 குட்டு போட்டு நம்ம வந்து 3 தோப்பு கரணம் போட்டு நம்ம எந்திரிச்சாலே போதும். கண்டிப்பாக அந்த காரியத்தில் தடை அப்படிங்கிறத தடுக்க முடியாது. ஆனால் அந்த தடைகளுக்கு மேலே நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சகுனங்கள், அதாவது முக்கணமும் எக்கணமும் நற்கணங்களை அருளக்கூடிய வல்லமை வாய்ந்த, அதாவது எந்த ஒரு தொல்லையாக இருந்தாலும் அந்த தொல்லைகளை கிள்ளி எறியக்கூடிய இந்த பிள்ளையாருடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முதன்மையாகவே தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி சகுனங்களில் வந்து 108 சகுனங்கள் சம்பந்தப்பட்ட சுப சகுனங்கள், அசுப சகுனங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா முழுமையாக தெளிவாக அருமையாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.